கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுபிணி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பம் இல்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. ஏன் இந்த பாட்டை நான் ஆரம்பிச்சேன்? ரொம்ப சிம்பிள். அதுல ஒரு வார்த்தை வரும் பாருங்க, கடைசியா ஒரு வார்த்தை, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி. இந்த சுவாமியை விட்டு அம்பாள் வெளியிலேயே வரமாட்டாளாம். ஆனா இன்னைக்கு இருக்கிறவங்களோட நிலைமை இதை பத்தி தான் பேச போறோம். வாங்க பார்க்கலாம். சிங்கிள் பேரண்ட், இதை பத்தி தான் ரொம்ப விலாவரியா பேசிட்டு வரோம். ஏறத்தாழ மேஷத்திலேருந்து தனுர் ராசி வரைக்கும் பேசியிருக்கோம். இப்ப தனுசு ராசிக்கு வந்துட்டோம் இல்லையா? என்னங்க மனுஷன் வாழ்க்கையில நிம்மதியான பகுதின்னு ஒரு ஒரு புத்தகத்தை எடுக்கிறோம். வாழ்க்கைங்கிற புத்தகத்தில் நான் எடுக்கிற பக்கங்கள் ஒவ்வொன்றும் புதிதாக இருக்கு. சிலபஸ் எல்லாம் மாத்திக்கிட்டே இருக்கிறான். பள்ளிக்கூடத்துலதான் சிலபஸை மாத்துறான்னா வாழ்க்கையிலேயே சிலபஸ் ஆண்டவன் மாத்துறான். ஆண்டவன் மாத்துறானோ நாம மாத்துறோமோ தெரியல, இல்ல கலிகாலம் அதனால மாறுதான்னு கூட தெரியல. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இன்னைக்கெல்லாம் கல்யாண வாழ்க்கைய வாழ்றது பெரிய நெருக்கடியா இருக்கு. அதனால கல்யாணமே பண்ண வேணாம் நம்மளுக்கு, சன்னியாசமா போயிடலாமான்னு கூட பல பேருக்கு தோணுது. கல்யாணம் பண்ணவங்களுக்கு தோணுது, ஆனா கல்யாணம் பண்ணாதவங்களுக்கு தான் தோண மாட்டேங்குது. அவங்களுக்கு இங்க ஏதோ ஒரு புதிர் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கல்யாண வாழ்க்கைன்னா ஒரு சிறப்பான வாழ்க்கை, ரொம்ப அன்பான வாழ்க்கை, இனிமேல் தான் நம்ம வாழ்க்கையே சந்தோஷமாக போகுதுன்னு கல்யாண பத்திரிக்கை வைக்கும் போது அவங்கவுங்களுக்கு ஏற்படுற சந்தோஷம் இருக்கு தெரியுமா? ஆனா அந்த கல்யாண பத்திரிகையெல்லாம் அழகா அடிச்சு கல்யாணமும் சீரும் சிறப்புமா லட்சக்கணக்கில் செலவு பண்ணி செய்து எல்லாருடைய முன்னிலையிலையும் சந்தோஷமா ரிசப்ஷன்லாம் வச்சு, அதுவும் நல்லா இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ்லாம் நிறைய ஆயிடுச்சு இல்லையா? சாப்பிட்றோமோ சாப்பிடலையோ இடம் முழுக்க சாப்பாடு இருக்கும். இதெல்லாம் வந்து சாப்பாடு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட்டா அதெல்லாம் நம்ம பண்ணி அழகா சிறப்பாக பண்ணா போட்டோ ஷூட். ஆமா, இதை இப்போ நம்ம எடுத்துக்கணும், போட்டோ ஷூட். அதுக்காகவே இப்போ எல்லாம் பிரியமா நம்ம பாடல்கள்லாம் போட்டு இன்ஸ்டாலெல்லாம் பிரபலமாகறோம் இல்லையா? அடிச்சு காலி பண்றோமா? எல்லாம் பண்ற நம்ம. இதுல வேற காதல் வேற, பத்து வருஷ காதல், அஞ்சு வருஷ காதல், ஏழு வருஷ காதல் எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில ஏழரைய கூட்டிடுறோம். ஏழரைன்னா என்ன? ஆமா, அதேதான். எங்க நடக்குது இந்த பிரச்சனை? எங்க நடக்குது? காதலர்கள் பிரியிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கிறவங்க பிரியிறாங்க, கருத்து வேற்றுமை ஏற்படுது. பப்ளிக்கா நல்ல லைஃபா இருந்தவங்க திடீர்னு பிரிவுகள். நான் நாங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலா டிவோர்ஸ் பண்ணிக்கிறோம்.
அதாவது இந்த காலத்துல என்னன்னா, நான் முன்னாடியே நிறைய பதிவுகள்ல கொடுத்துருக்கிறேன். இந்த விஐபிகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரபலங்கள்லாம் என்ன செய்யறாங்களோ அதெல்லாம் வந்து அவங்கள பின்பற்றவங்க செய்வாங்க. பிரபலம் வந்து ஒரு ஒரு மாலை ஒன்று கையில ஒன்று போட்டுட்டு வர்றாங்கன்னா இவங்கெல்லாம் திரும்பி மாலை போட்டுப்பாங்க. ஒரு பிரபலமானவர்கள் எதை செஞ்சாலும் சரி, அவங்க மஞ்சள் சட்டை போட்டாங்கன்னா இவங்களும் மஞ்சள் சட்டை போட்டுப்பாங்க. இப்ப இந்த பிரபலங்கள்லாம் ஏதாவது ஒண்ணு செஞ்சா இதையும் இவங்க வந்து அது அவரு செஞ்சிருக்காருங்க, அவங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு இதையும் கொண்டு போயிடுறாங்க. இப்போ ஏமா டிவோர்ஸ் பண்ணலாமா அப்படின்னா, ஆஹ் நான் அவங்களே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்களும் இப்போ டிவோர்ஸ் ஆகணும். என்னங்க சர்வசாதாரணம் சொல்றீங்க? நாங்கெல்லாம் வாழ்க்கையில படாத கஷ்டமே இல்லைங்க, இது பேரண்ட்ஸ் சொல்றாங்க. ஆனா அந்த பிள்ளைங்க என்ன சொல்லுது? இல்லம்மா ஒத்து வராது, சான்சஸ் இல்லை. இல்லம்மா நீங்க ரெண்டு பேரும் பழகுனீங்களம்மா பத்து வருஷம், அது அப்பம்மா இப்ப சரியில்லை விட்டுரு, அதை பத்தி பேசுனா நீ பேசாத என்கிட்ட, முடிஞ்சு போச்சு. எப்படி பெத்த அப்பா வந்து கேட்பார், ஏன்பா என்னப்பா டைவர்ஸுங்கிற, அந்த பொண்ணு நல்ல பொண்ணுப்பா. அப்பா உங்களுக்கு தெரியுமாப்பா டைவர்ஸ்னா டைவர்ஸ் தான்ப்பா, ஜட்ஜி மாதிரி பேசிட்டு போயிடுறான் பையன். அப்ப இந்த நிலை என்ன நடக்குதுன்னே தெரியல, பேரண்ட்டே குழம்பி நிக்கிறாங்க. சரி இந்த பிள்ளைங்க மேலதான் தப்பா? இந்த பிள்ளைங்க மேலையும் தப்பு இல்லை. இதுங்களுக்குள்ள இருந்த அந்த மன வேறுபாடு எங்க ஆரம்பிக்குது, எதனால ஆரம்பிக்குது? என்ன பாசமா இருந்தாங்க, அன்பா இருந்தாங்க, கல்யாணம்லாம் அழகா பண்ணிக்கிட்டாங்க, நல்லாதான் வாழ்றாங்க, ரெண்டு பிள்ளை வேற பெத்துட்டாங்க, பிள்ளைகள்லாம் பிறந்த பிறகு டைவர்ஸா? என்னங்க இது, ஒண்ணுமே புரியலையே, மண்டையை குழப்பது இல்லை. இப்படிதான் இப்ப இது எதனால ஏற்படுதுன்னா, ஒரே ஒரு வார்த்தை, ஏதோ ஒரு வார்த்தை அவர்களுக்கு அவங்களுடைய பிரவேசிய பாதிக்குது. ஏ இதுக்கு முன்னாடி சுதந்திரத்துல கை வைத்தவர்கள் இப்ப சுதந்திரத்துல கை வச்சா அவங்களுக்கு பிடிக்கல. இதுக்கு என்ன ஆகுது அப்படின்னா, என்ன காரணம்? முதல்ல ஜாதகத்துல என்ன காரணம் தெரிஞ்சுக்கணும். இந்த கருத்து வேறுபாடு வரப்போகுது அப்படின்னாலே நம்ம ராசிக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் வீட்டுல ஏதோ ஒரு கிரகம் மாறுதுன்னு அர்த்தம். அஞ்சாம் இடத்துல ராசிக்கு அஞ்சு ஏழுல யாரோ ஒரு கிரகம் உள்ள வருது. அப்ப நம்ம ராசிக்கு அஞ்சு ஏழுக்குரியவருடைய தசாபுத்தி நடக்குது. அப்ப அந்த தசாபுத்தி சாதகம் இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம வார்த்தையில விபரீதமான வார்த்தைகளை விடுறோம். இது வரைக்கும் I love you அப்படின்னு சொன்னவங்க சிப்படி அப்படி சொல்ற அளவுக்கு எவ்வளவுதோ பரிசு வாங்கி கொடுத்தான் காதலன், கல்யாணம் ஆன பிறகு கொட்டி கொடுக்குறான். ஆனா இந்த ஒரு வேர்டு சொன்னது அந்த பொண்ணுக்கு பிடிக்காம போயிடும். என்ன இப்படி பேசிட்டான், இதே வேர்டை அவன் நூறு தடவைக்கு முன்னாடி பேசியிருப்பான்.
அப்பெல்லாம் அந்த வேர்டு ரொம்ப பிடிச்சிருக்கும், இப்ப அந்த வேர்டு பிடிக்காது. இதே மாதிரிதான் அந்த பையனுக்கும். அந்த மனைவி அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காதலியா இருக்கும்போது பயங்கரமா கழுவி ஊத்தி இருப்பான். அதெல்லாம் பார்க்கவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏய் நீ ஒரு தடவை என்ன வாடான்னு கூப்பிடுறா அப்படி இவனே சொல்லியிருப்பான். நீ வாடான்னு கூப்பிட்டாதான் உன்னை போனே நான் வைப்பேன் அப்படின்னு இருப்பான். அப்ப அவளே ரொம்ப தயக்கமா வாடான்னு கூப்பிட்டுருப்பான். கல்யாணத்துக்கு பிறகு அதே மாதிரிதான் செஞ்சிருப்பான். பத்து வருஷம் போயிருக்கும். ஒரு நாள் கோபத்துல ஒரு பப்ளிக்லயோ கோபத்திலேயோ வீட்லயோ யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு முன்னாடியோ இல்ல ஒரு போன் கால்லயோ எதுக்குடா இப்ப பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிஞ்சு போச்சு, நீ எப்படி நான் வாடான்னு கூப்பிடலான்னு. இந்த நேரத்துல என்னங்க நடக்குது? ஒரே மனுஷன்தான், ஒரே ஆள் தான். அப்போ ஓகேன்னு சொன்னவங்க ஏன் இப்போ ஓகேன்னு சொல்ல முடியல? ரொம்ப சிம்பிள். அவங்களுக்கு இப்ப தசாபுத்தியில அவங்களுடைய இமேஜை தட்டுற மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது. வந்தா அவங்களால சந்திக்க முடியாது. நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா இமேஜ் பாக்குறோமா? இன்னைக்கெல்லாம் இமேஜ்னா என்னன்னு யோசிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் பாத்தீங்கன்னா கூகுள்ல போய் இமேஜ் பாக்குது. ஆமா, நாமெல்லாம் முதல்ல இமேஜ்னா லைஃப்ல பார்த்தோம், அப்புறம் கூகுள்ல பாக்குது. இந்த கூகுள்ல பார்த்து பார்த்து நாம இமேஜ் போயிடுது. அப்புறம் கடைசியில திடீர்னு ஒரு நாள் நமக்கெல்லாம் வந்து சே நம்மளாம் இனிமே இப்படிதான் வாழணும் அப்படின்ட்டு அப்போ இமேஜ் பார்க்க ஆரம்பிக்கிறான், பெரிய கஷ்டத்துக்கு போயிடுறான். அப்ப அன்னைக்கு பேசின சாதாரண வார்த்தை இன்னைக்கு பெரிய வார்த்தையா போயிடுது. அதனால விவாகரத்து எப்போ நடக்குது? கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் கழிச்சு, பத்து வருஷம் கழிச்சு, பதினஞ்சு வருஷம் கழிச்சு. இதுல ஒண்ணு விவாகரத்து, இல்லைன்னா பேசாமே இருந்துடுறது, இல்லைன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயே என்னன்னா இவனுக்கு என்னைக்கு அடி விழுதுன்னு பாப்போம்னு ஒய்ஃப் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது. ஹஸ்பண்ட் அதே மாதிரி இவ என்னைக்கு இருந்தாலும் நம்மள்ட்ட வந்து நிக்கணும், பாரு பாரு என்ன ஆகிறா பாரு அப்படின்னு நிக்கிறது. இதே ஒரு கருத்து மோதல்கள் இது ஒரு உச்சத்துக்கு போகும்போது அவங்க சிங்கிள் பேரண்டா மாறுறாங்க. இதுல பாதிக்கிறது பிள்ளைங்க. இது எதனால நடக்குது? அப்ப ஒரு ஜாதகத்துல ராசிக்கு அஞ்சாம் இடம் ஏழாம் இடம் தனுசு ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமா கேட்கணும். உங்களுக்கு நீங்க குருவுடைய வீட்டுல நீங்க பிறந்திருக்கீங்க. உங்களுக்கு அஞ்சாவது இடம்ங்கிறது மேஷம், உங்களுக்கு ஏழாவது இடம்ங்கிறது மிதுனம். உங்க இந்த அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்திற்கு அபகிரகங்கள் ஏதாவது வருதா? நம்மள என்ன சொல்லுவாங்க, நம்மள கோபத்தை தூண்டுற மாதிரி பேசக்கூடிய கிரகங்கள் அங்க வருதா? நம்மளோட இமேஜை தட்டி பார்க்கிற மாதிரி ஒரு கிரகம் வருதான்னு அப்ப கவனமா இருக்கணும். சே நம்ம பொண்டாட்டி தானே பேசுறா, பேசிட்டி பேசிட்டி என்னுடைய மேனேஜர்லாம் திட்டுறான், அதெல்லாம் தாங்கிக்கிட்டு இருக்கிறேன், ஒண்ணுக்கு லாய்க்கு இல்லாத பையெல்லாம் என்ன திட்டுறான், தங்கம் நீ பேசு தங்கம். இதுதான் லவ். ஒய்ஃபும் அதே மாதிரி தான் இருக்கணும்.
ஊர்ல உள்ள எத்தனை பேர்லாம் நம்மளை திட்டுறான், என் சொந்தக்காரன் கழுவி ஊத்துறாங்க, என் பிள்ளை என்ன திட்டுறான், என் வீட்டுக்காரர் நீங்க திட்டுங்க, நான் அப்பயாவது திருந்துறேனான்னு பாக்குறோம். இந்த அன்பை வச்சு வச்சு தானே நான் மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் ஒரு நிமிஷம் இதை யோசிச்சா டிவோர்ஸே ஆகாத. அப்ப அஞ்சாவது இடம் ஏழாவது இடம் வரும்போது தனுசு ராசிக்காரர்கள், அப்ப மேஷம் தான் அஞ்சாவது இடம், உங்களுக்கு வந்து மிதுனம் தான் ஏழாவது இடம். இப்ப இந்த ரெண்டு இடத்துக்குள்ள ஏதோ ஒரு கிரகம் கிராஸ் ஆகும்போதுதான் இந்த டிவோர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு, இந்த பிரிதல் வரத்துக்கான வாய்ப்பு, இதனால தொடரும் போது சிங்கிள் பேரண்டா வரத்துக்கான வாய்ப்பு. இந்த நிலை முதல்ல மாறணும். இதுக்கு ரொம்ப முக்கியம் சித்தி புத்தி விநாயகர்னு பேரு. தனுசு ராசிக்காரர்கள் ரெண்டு பொண்டாட்டி பிள்ளையார் இருக்கு. இது ஒரு கதை இருக்கு. பொண்ணு பிள்ளையார் வந்து பேச்சுலர்னு எல்லாருக்கும் தெரியும். அவரே இன்னொரு அவதாரத்துல சித்தி புத்தின்னு ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணியிருக்காரு, டூ ஒய்ஃப். அந்த பிள்ளையாரை கும்பிடணும் தனுசு ராசிக்காரர்கள். அப்ப சித்தி புத்தி நமக்கு வந்து ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கிறத விட ஏன் சொல்றாங்கன்றத நம்ம யோசிச்சணும். அந்த இடத்துல முடிஞ்சிச்சு. அப்ப டிவோர்ஸ் ஆகாது, நம்ம சிங்கிள் பேரண்டா இருக்க மாட்டோம். அப்படியே சிங்கிள் பேரண்டா இருந்தாலும் இனிமே வரக்கூடிய வாழ்க்கையை புரிதலாக எடுத்துப்போம். அப்ப இந்த நிலை மாறணும். ஏன்னா வாழ்க்கைங்கிறது நம்ம நமக்கு எல்லாரும் ஒரு சொல்லுவாங்க, நம்ம ஒண்டியமா இருந்துடலாம் அப்படின்னு. எனக்கு என் பிள்ளை இருக்கான் போதும் அப்படின்னுவாங்க. அவனுக்கு கல்யாணம் ஆகி அவன் போயிடுவான். அப்ப நீங்க உங்க நிலைமை, என் பொண்ணு இருப்பா அப்படின்னு, அவளுக்கு கல்யாணம் ஆகி அவ போயிடுவா. அப்ப உங்க நிலைமை, இப்ப நம்ம யாரு? அப்ப யாராவது துணை இருக்கணுமா? எஸ். துணைங்கிறது எதுக்கு தெரியுமா? ரொம்ப சிம்பிள். நம்ம மனசை புரிஞ்சுக்கணும். நம்மளோட வருத்தங்களுக்கு ஒரு துணை இருக்கணும். நம்ம வாழ்க்கையில தோள் தட்டி கொடுக்கணும். நான் இருக்கேன் உனக்கு, போகும், நான் இருக்கேன் உனக்கு. இதை சொல்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நம்மளை வந்து அவமானப்படுத்துறதுக்கும் கஷ்டப்படுத்துறதுக்கும் வேதனைப்படுத்துறதுக்கும் தான் உறவுகள் இருக்கு. இந்த இடம் மாறணும்னா கிரக நிலைகளை நம்ம அப்பப்ப செக் பண்ணிக்கணும். எங்கேயோ ஒரு சின்னதா ஒரு ஆபத்து வருத, ஒரு பிரச்சனை வருதுன்னா கூட மாத்திக்கணும். அப்போ உங்க ஜாதகத்துல லக்னத்துக்கு அஞ்சு ஏழு யாரு இருக்கா, ராசிக்கு அஞ்சு ஏழு யார் வரா, இதை நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா இந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு கண்டிப்பாக ஜாக்பாட். இந்த சிங்கிள் பேரண்ட்டுக்கு இந்த நிலை வராது. நம்ம யாரும் பிரியறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைங்க. நம்ம யாரும் வீணா போறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லைங்க. எல்லாரும் ஏதோ ஒரு வாழ்க்கையோட ஓட்டத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா பாழா போன இந்த கௌரவம், வார்த்தை, இது நம்மளை கொன்னுடுது.
இதுக்கு நாம இனிமே இடம் கொடுக்க கூடாது. சரிங்களா? அப்ப தனுசு ராசிக்காரர்கள் மிக மிக கவனமா இருங்க. உங்க வாழ்க்கையில இனி நீங்க சிங்கிள் பேரண்டா இருந்தா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்பட போகிறது. உங்களுக்காக நீங்க செய்ய வேண்டியது சித்தி புத்தி விநாயகரை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் நிலை மாறும். உங்க வாழ்க்கையில் வசந்தம் ஏற்படும். நல்லதே நடக்கும்.